மூலம் ஏற்பட சில காரணங்கள். மூலம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் மலச்சிக்கல். ஆகையால் மலச்சிக்கலை அலட்சியம் செய்வது ஆபத்தாகும். சிலருக்கு 2 நாளைக்கு ஒரு தாரம் அல்லது 3 நாளைக்கு ஒரு தாரம் மலம் வெளியாகும். இது மிகவும் கெடுதலானது. இவ்விதமான மலச்சிக்கலை உடனடியாக சரி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் இவ்விதமான மலச்சிக்கல் மூலநோய் உண்டாக்கும் மூல காரணமாக அமையும். மூலம் ஏற்பட சிலருடைய உணவு முறைகள் கூட காரணமாகலாம். அதாவது அளவுக்கு மிஞ்சி அதிக காரமான உணவை சாப்பிடுவது, கடையில் உள்ள நீண்ட நாளாகிய ஊறுகாயை உட்கொள்வது, தோசை மற்றும் இட்லியுடன் அதிகமான பொடியை சேர்த்து கொள்வது, அடிக்கடி பிரியாணி போன்ற உணவு வகைகள், குருமா, காரக்குழம்பு போன்றவற்றை சேர்த்துக் கொள்வதனால் மூலம் ஏற்பட முக்கிய காரணமாக அமைகிறது. சுத்தி செய்யப்படாத மருந்து வகைகளை கொள்வதினாலும் மூலம் உண்டாகலாம். காலை முதல் மாலை வரை உட்கார்ந்து கொண்டே வேலை செய்பவருக்கு மூலம் எளிதில் பற்றும். உதாரணமாக IT companies, tailors, bus drivers போன்றவர்களுக்கு மூல நோய் ஏற்படும். இவர்கள் நீண்ட நேரம் உட்கார்ந்தே இருப்பதால் ஆசனவாயில் அடிக்கடி புதிய காற்றோட்டம் ஏற்பட வழியில்லை. ஆதலால் ஆசனவாயில் காற்றோட்டம் இல்லாமல் உஷ்ணம் அதிகமாகி மூலம் ஏற்படலாம். மற்றும் எண்ணெய் குளியல் செய்யாதவர்கள், அதிக குடிப்பழக்கம் உடையவர்கள், இரவில் அதிக நேரம் கண் விழிப்பவர்கள், ஹோட்டல் உணவுகளை அதிகமாக சாப்பிடுபவர்கள் முதலியவருக்கு மூலநோய் ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சித்த வைத்தியம் சீக்ரெட்ஸை தினைக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்ம VA Perspective சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.